ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம பரம்பொருளான சிவபெருமானின் சிவபுராணத்தை அத்தியாயங்களா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முந்தைய அத்தியாயங்களை பார்க்க விரும்பும் சிவபக்தர்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஐ பட்டன்லையும் லிங்க் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பா போய் செக் பண்ணுங்க. சிவபுராணம் அத்தியாயம் பன்னெண்டு. யார் இந்த நந்தி? சிவபெருமானின் முன்னால் நந்தி ஏன் இருக்கிறார்? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சிலாதர் அப்படிங்கிற ஒரு மாமுனிவர் இருந்தார். அவர் தர்ம நெறியில் சிறந்தவராகவும் சிவனிடத்தில் அதிக பக்தி கொண்டவராகவும் இருந்தார். அவர் தன் தவ வலிமையால் நினைத்த இடத்திற்கு போற சக்திகளை பெற்றிருந்தார். ஒரு முறை அவர் சிவலோகம் செல்லும் போது வழியில் இருந்த நரகலோகத்தை பார்த்தார். அங்குள்ளவர்கள் வேதனையுடன் இருப்பதை பார்த்து நீங்கள் யார் என கேட்டு வேதனைக்கான காரணத்தையும் கேட்டார். அதற்கு அவர்கள், நாங்கள் சிலாதரின் முன்னோர்கள். சிலாதர் சிறந்த தவசீலனாக இருப்பதால் சிவலோக பதவியை கூட அவன் அடைவான். ஆனால் அவன் இதுவரை புத்திர பாக்கியத்தை பெறவில்லை. அதனால் நாங்கள் நரகத்தில் கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது என்று சொன்னார்கள். அதை கேட்ட சிலாதர் அவர்களை வணங்கி, நான் தான் சிலாதர், நான் கடுந்தவம் புரிந்துள்ளேன். ஆனால் நீங்கள் கூறியவாறு புத்திர பாக்கியம் பெறவில்லை. அதனால் நீங்கள் வேதனையுடன் இருக்கிறீர்களா என்று சந்தேகத்துடன் கேட்டார். ஆம், நீங்கள் பரமேஸ்வரனை நோக்கி தவம் இருந்து பிள்ளை வரம் பெற வேண்டும். அப்போதுதான் நாங்கள் நற்கதி பெறுவோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதை கேட்ட சிலாதர் பூலோகம் வந்தார். சிவபெருமானை நினைத்து பலகாலம் தவம் புரிந்தார். அவரை சுற்றிலும் புற்று வளர்ந்து அவரையே மூடி மறைத்தது. அந்த நிலையிலும் புற்றுக்குள்ளே இருந்து எதுவும் சாப்பிடாமல் சிவ மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அவரின் மன உறுதியை கண்டு மகிழ்ந்த எம்பெருமான் சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுத்து, சிலாதார், உன் பக்திக்கு மகிழ்ந்து போனேன், என்னை பார் என்று சொல்ல புற்று சரிந்தது. சிலாதரும் கண்களை திறந்து பார்த்தார். சிவபெருமானை பார்த்து புகழ்ந்து பாடினார். அதையும் பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான், என்ன வரம் வேண்டி நீ தவம் இருக்கிறாய், வேண்டும் வரம் கேள் என்று சிவன் சொல்ல, அதற்கு சிலாதர், மகேஸ்வரா, என்னுடைய முன்னோர்கள் நரகத்தில் அவதிப்பட்டு வருகிறார்கள். அதனால் நான் நல்ல புத்திரன் பெற வேண்டும். புத்திர பாக்கியத்தை எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமானும் அவ்வாறே அருள்வதாக கூறிவிட்டு மறைந்தார். சிலாதரும் மகிழ்ந்து தன் ஆசிரமத்திற்கு சென்று அங்குள்ள பல முனிவர்களிடம் இந்த விஷயத்தை சொன்னார். அவர்களும் சந்தோஷப்பட்டார்கள். சில காலம் சென்றது. சிலாத முனிவர் ஒரு வேள்வி புரிவதற்காக நிலத்தை உழுது கொண்டிருந்தார். அப்போது பூமிக்கடியில் ஒரு குழந்தை அழும் சத்தம் கேட்டது. அதை கேட்டு அவர் அதிர்ச்சியடைந்து பார்த்தார். அந்த குழந்தை அழகும் கவர்ச்சியும் கொண்ட குழந்தையாக இருந்தது. சிலாதரும் மற்ற முனிவர்களும் இது அரக்கர்களின் வேலையாக இருக்கலாம், சூழ்ச்சியாக இருக்கலாம், நம் வேள்வியை கெடுப்பதற்கான வேலையாக இருக்கலாம் என்று நினைத்தனர். அதனால் சிலாதர் அந்த குழந்தையை பார்க்காமல் நகர்ந்து விட்டார். அப்போது அந்த குழந்தை அப்பா என்று வாய் திறந்து அழைத்தது. அதை சிலாதரும் மற்றவர்களும் வியப்பாக பார்த்தனர். ஆனால் அப்போதும் இது அரக்கர்களின் வேலையாக இருக்கக்கூடும் என்று நினைக்க மீண்டும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். அப்போது அந்த குழந்தை அப்பா அப்பா என்று சொல்லிக்கொண்டே தவழ்ந்து வர ஆரம்பித்தது. சிலாதருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்போது வானத்தில் இருந்து சிலாதார், இது உன் குழந்தை, உன் குறையை தீர்க்க வந்தவன், இவனுக்கு நந்தி என்று பெயரிட்டு வளர்த்து வர வேண்டும் என்று அசரீரி கூறியது. அதை கேட்ட சிலாத முனிவர் ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் ஆவலோடு அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டார். சிவபெருமான் எனக்காக கொடுத்த குழந்தையா என்று மிகவும் சந்தோஷப்பட்டார். சிலாத முனிவர் அந்த குழந்தைக்கு நந்தி என பெயரிட்டு அன்புடன் வளர்த்து வந்தார். அவனுக்கு சிலாதரை குருவாக இருந்து சாஸ்திரங்களை கற்பித்தார். நந்தியும் தன் ஏழு வயதிற்குள் சகல சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்தார். ஒருமுறை மிதுரவர்ணர்கள் என்ற தேவர்கள் முனிவர் வடிவத்தில் சிலாதரின் ஆசிரமத்திற்கு வந்தார்கள். சிலாதர் அவர்களை வரவேற்று உயர்ந்த ஆசனம் கொடுத்து உபசரித்தார். அவர்கள் முனிவருடைய நலனையும் அவரின் புத்திரனுடைய அறிவாற்றல் மற்றும் கல்வித்திறனை பலவாறு விசாரித்தார்கள். சிலாத முனிவர் தனது மகன் நந்தி சகல சாஸ்திரங்களையும் கற்றிருக்கும் சிறப்பை பற்றி பெருமையாக சொன்னார். அவனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொண்டார். நந்தி வந்தான். அவர்களின் முன் நந்தி பணிந்து நின்றான். அவனிடம் அவர்கள், நீ குருவிற்கு பணிவிடை செய்து நிலையான பதவியை அடைவாயாக என்று வாழ்த்தினார்கள். அதை கேட்ட சிலாத முனிவர் அதிர்ந்து போனார். நீங்கள் முக்காலமும் அறிந்தவர்கள். அப்படி இருக்கும்போது எனது மகனை நீண்ட காலம் வாழுமாறு வாழ்த்தாமல் நிலையான பதவியை வகிக்குமாறு வாழ்த்தினீர்களே, அதற்கான காரணம் என்ன என்று கேட்க, நீதான் சொன்னாயே நாங்கள் முக்காலமும் அறிந்தவர்கள் என்று, அதனால்தான் அப்படி வாழ்த்தினேன் என்று சொல்ல, அப்பொழுதும் அவருக்கு மனம் கேட்கவில்லை. அப்படியென்றால் என் மகனுடைய ஆயுள் காலம் எவ்வளவு என்று கேட்க, அவர்களும் சொன்னார்கள், உங்களுடைய மகனுடைய ஆயுள் காலம் எட்டு வயதுதான் என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார்கள். சிலாத முனிவர் வேதனையால் துடித்தார். தன்னுடைய மகன் மீது இருந்த பாசத்தால் கண்ணீர் விட்டு அழுதார். அதை பார்த்த நந்தி காரணம் கேட்டான். சிவன் அருளால் பிறந்த நீ தீர்க்காயுள் உள்ளவனாக இருப்பாய் என்று நினைத்தேன். ஆனால் மகனே, உன் ஆயுட்காலம் எட்டு வயதுதான். அதை கேட்டு என் மனம் பொறுக்கவில்லை என்று சொல்லி அழுது கொண்டே இருந்தார். அதற்கு நந்தி, தந்தையே, கவலைப்படாதீர்கள். எனக்கு மரணம் இன்றைக்கோ நாளைக்கோ அல்ல, இன்னும் ஓராண்டு இருக்கிறது. அதற்கு பிறகுதான் எனக்கு மரணம். அதற்குள் நான் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து நீண்ட ஆயுளை பெற்று வருவேன் என்றான். அதை கேட்ட சிலாத முனிவர், மகனே, நான் பலகாலம் தவமிருந்து உன்னை பெற்றேன். அப்படி இருந்தும் குறையாகிவிட்டது. சிறிய வயதுள்ள நீ எப்படி செய்வாய்? அதுவும் ஓராண்டு காலத்தில் எப்படி சாதிப்பாய்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்று சொல்ல, அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம், மனம் தளராமல் இருங்கள், என்னை ஆசீர்வதியுங்கள், நான் ஈஸ்வரனுடைய அருளை பெற்று வருவேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். அங்கிருந்து புறப்பட்ட நந்தி புவன நதியில் நீராடினான். பிறகு தன் எண்ணங்களை சிவன் மேல் வைத்து ருத்ரமந்திர ஜபத்தை ஜபித்துக் கொண்டிருந்தான். அம்மந்திரத்தை ஒரு கோடி முறை ஜபித்ததும் சிவபெருமான் காட்சி கொடுத்து, நந்தியே, உன் தவத்திற்கு மகிழ்ந்தேன், உனக்கு என்ன வேண்டும், வரத்தை கேள் என்று சொல்ல, நந்தி அவரை வணங்கி, மகேஸ்வரா, நான் இன்னும் ஒரு கோடி முறை ருத்ர மந்திரத்தை ஜபிக்கும்படியாக அருள் புரிய வேண்டும் என்று கேட்க, அவரும் அவ்வாறே அருள் புரிந்தார். நந்தி மேலும் ஒரு கோடி முறை ஜபித்ததும் மீண்டும் எம்பெருமான் தோன்றி வேண்டும் வரத்தை கேட்க, நந்தி மீண்டும் இன்னொரு கோடி முறை ஜெபிக்கும் ஆற்றலை அருள் புரிய வேண்டும் என்று சொன்னார். இவ்வாறு ஏழு முறை வேண்டி ஏழு கோடி முறை ருத்ர மந்திரத்தை ஜெபித்து முடிந்ததும் சிவபெருமான் மீண்டும் வந்தார். அப்போது நந்தி மேலும் ஒரு கோடி முறை ஜெபிக்க வேண்டும் என்று கேட்க, அதை கேட்ட சிவபெருமான், நந்தி, நீ இதுவரை ஏழு கோடி ஜெபம் புரிந்திருக்கிறாய். இதற்கே நீ உயர்ந்த பதவி வகிக்க தகுதி வாய்ந்தவன் ஆகிவிட்டாய். இனியும் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு பிரம்மா, விஷ்ணு, சந்திரன், குபேரன், சூரியன், சந்திரன் போன்ற எந்த பதவியை விரும்புகிறாயோ அதை உனக்கு தருகிறேன். சொல், உனக்கு என்ன வேண்டும் என்று சிவன் கேட்க, எம்பெருமானே, நான் எந்த பதவியையும் வேண்டி ஜெபம் செய்யவில்லை. அடிக்கடி பிறந்து இறப்பதுமான சுக துக்கங்களை அனுபவிக்காமல் இருக்க வேண்டும். தாங்கள் மைந்தர்களுள் ஒருவனாக தங்கள் அருகிலேயே நான் இருக்க வேண்டும். அந்த பாக்கியத்தை எனக்கு நீங்கள் தர வேண்டும். அத்துடன் நரகத்தில் இருக்கும் என் முன்னோர்கள் சிவலோக பதவி கிடைப்பதற்கு அருள் புரிய வேண்டும் என்று நந்தி வேண்டிக் கொண்டான். அதை கேட்ட ஈஸ்வரன் மகிழ்ந்து போனார். உன்னுடைய முன்னோர்கள் சிவலோக பதவி அடைவார்கள். நீ விரும்பியவாறு என் மகனுக்கு ஒப்பாக என் கூடவே இருப்பாயாக. என்னை தரிசிப்பவர்கள் மரண பயம் இல்லாமல் இருப்பது போல உன்னை தரிசிப்பவர்களும் உன்மீது பக்தி கொண்டவர்களும் மரண பயம் இல்லாமல் இருப்பார்கள். அவர்களும் சிவலோக பதவி அடைவார்கள். என்னிடத்தில் உள்ள சிவகணங்களுக்கெல்லாம் நீயே தலைவனாக இருக்கப் போகிறாய் என்று சிவன் சொன்னார். பிறகு சிவபெருமான் தங்கத்தால் செய்யப்பட்ட நவரத்ன மகுடத்தை நந்திதேவனுக்கு அணிவித்தார். நந்திதேவன் சூரியனை விட பல மடங்கு பிரகாசத்தோடு ஜொலித்தான். பின் சிவபெருமான் பார்வதி தேவியை அழைத்து, பார்வதி, நம் மகன் நந்திதேவனுக்கு நீயும் அனுகிரகம் புரிவாயாக என்று சொல்ல, பார்வதி தேவியும் நந்திதேவனை அணைத்து, பரமேஸ்வரனுடைய கருணைப்படி இன்று முதல் நீ சிவகணங்களுக்கு தலைவனாக இருப்பாய். உன் ஆயுட்காலம் இன்னும் சில காலம் எனினும் காலன் உன்னை எந்த காலத்திலும் அணுக மாட்டான் என்றும் சிரஞ்சீவியாக இருப்பாய் என்று வாழ்த்தினார். பிறகு சிவன் கேட்டுக்கொண்டபடி கோடான கோடி சிவகணங்களும் தம் படைகளும் வந்தன. அவர்களோடு விநாயகன், முருகன், வீரபத்திரன் ஆகியோரும் வந்தார்கள். அது மட்டுமல்ல, பிரம்மதேவர் அன்னவாகனத்திலும், மகாவிஷ்ணு கருட வாகனத்திலும், தேவேந்திரன் ஐராவதத்திலும் அங்கு வந்தார்கள். இவர்கள் தவிர தேவர்கள், அசுரர்கள், கிண்ணர்கள் போன்ற அனைத்து தரப்பினர்களும் அங்கு வந்தார்கள். மகாதேவன் சிவபெருமான் மகாவிஷ்ணுவை நோக்கி, பரந்தாமா, நந்திதேவனுக்கு கணாதிபத்தியத்தை நீங்களே நடத்தி வையுங்கள் என்று சொன்னார். மகாவிஷ்ணுவும் நந்திதேவனுக்கு சிவகணங்களுக்கு தலைவராக முடிசூட்டினார். நந்திதேவனுக்கு மகுடம் சூட்டினார். சில காலங்களுக்கு பிறகு நந்திதேவனுக்கு திருமணம் செய்து வைக்க பரமேஸ்வரன் விரும்பினார். மணமகளை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பை தேவர்களிடம் ஒப்படைத்தார். தேவர்கள் சுயசை என்னும் தேவ கன்னிகையை தேர்வு செய்தார்கள். சிவபெருமானுக்கும் அந்த வரன் பிடித்திருந்தது. நந்திதேவனுக்கும் சுயசைக்கும் திருமணம் செய்வது என்று தீர்மானிக்கப்பட்டது. பிரம்மதேவரே புரோகிதராக இருந்து நந்திதேவனுக்கு விமர்சையாக திருமணம் நடத்தி வைத்தார். அதற்கு பிறகு நந்திதேவன் தன் மனைவியுடன் சிவபெருமான் பார்வதியை வணங்கினார். அப்போது பரமசிவன், உங்களுக்கு வேண்டும் வரத்தை கேளுங்கள் என்று சொல்ல, அதற்கு நந்திதேவன், எம்பெருமானே, தாங்கள் எனக்கு தங்களிடம் நீங்காத பக்தி கொண்டிருக்கும் வரத்தை என் தந்தை சிலாத முனிவருக்கும் எனக்கும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அதை கேட்ட ஈஸ்வரன், நந்திதேவா, நீ மிகச் சிறந்தவன், எவராலும் வெற்றி கொள்ள முடியாதவன், மற்றவர்களால் பூஜிக்க தகுந்தவன். நீ எக்காலத்திலும் என்னுடனே இருப்பாயாக. உன்னை போன்று உன் தந்தை சிலாதரும் கணநாதரில் ஒருவராவார். உன் முன்னோர்கள் அனைவருமே எம்மை வந்து அடைவார்கள். அத்துடன் நீ நினைத்த போது நினைத்த இடத்திற்கு செல்ல பர்வதத்தையும் கொடுக்கிறோம் என்று சொல்லி மலையை கொடுத்தார். நந்திதேவன் கைலாயம் சென்று சிவகணங்களுக்கு தலைமை பதவியை ஏற்றான். தன் மகனுக்கு இத்தகைய உயர்நிலை ஏற்பட்டதைக் கண்டு சிலாத முனிவர் பெருமகிழ்ச்சி அடைந்தார். நந்திதேவரால் அவருக்கும் அவருடைய முன்னோர்களுக்கும் நற்கதி ஏற்பட்டது. இத்துடன் சிவபுராணம் அத்தியாயம் பனிரெண்டு நிறைவடைந்தது. அடுத்த அத்தியாயத்தில் இணைந்திருங்கள். நன்றி.